ஐயோ,
அப்படியே
இன்னும் எடுக்க முடியலையா?
என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு? கஸ்டமர் அவங்க
எனக்கு இப்போ கட்ட முடியல, நான் டைம் கேட்கறேன்.
கட்ட முடியலனாங்க, டைம் கொடுத்துட்டோம். எத்தனை தேதி டியூ டேட்டுங்க?
10ஆம் தேதிங்க.
இன்னைக்கு என்ன தேதிங்க?
எனக்கு தேதி 25 25ஆச்சு.
எத்தனை நாள் டைம் கொடுப்பாங்க?
எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லைங்க சார். எல்லாமே சொல்லிட்டாங்க.
சரிங்க, சூழ்நிலை சொல்லிட்டோம்.
அவர் ஒரு தான் வேலைக்கு போறாரு.
குழுவில் 4 பேர் இருந்தால் என்ன பண்ணுவோம்? மீதி 3 நாள் போட்டு கட்டி நீங்கள் அடுத்த மாதம் கொடுத்துக்கணும்.
மீதி 3 நாள் போட்டு கட்டணும் அவசியம் இல்லைங்க.
அவங்களால கட்ட முடியலன்னு சொல்றாங்க.
சார், நீங்கள் என்ன லோன் வந்து வாங்கி கொடுத்தீங்களா?
புரியலீங்க.
நீங்கள் என்ன இன்வால்வ் ஆகி நபார்ட்ல
ஒருத்தர் கிட்ட லோன் வாங்குறது கலெக்ட் பண்றதுக்கு எத்தனை பேர் வருவீங்களா?
சார் இங்கே பாருங்க, அதை நீங்கள் கேட்கக்கூடாது.
ஐடி கார்டுங்க, உங்க ஐடி கார்டுங்க. அப்புறம் வேற யார் கேட்பா?
நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள்
வேற யார் கேட்பா?
எதுக்கு சார் கேட்குறீங்க?
என்ன நபார்டு பேங்க்ல இருக்கீங்களா?
வேற யார் கேட்பா?
நபார்டு பேங்க்ல நீங்கள் சிஇஓவா?
வேற யார் கேட்பா?
சார் நீங்க
ஐடி கார்டு இல்லாம யாராவது ஒருத்தர் பேசணும்.
நீங்கள் நபார்டு பேங்க்ல சிஇஓவான்னு கேட்குறேன்.
சரி பேசுங்க
யாராவது ஒருத்தர் பேசணும்.
இல்லை இல்லை, நீங்கள் நபார்டு பேங்க்ல சிஇஓவான்னு கேட்குறேன்.
பேசுங்க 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 சார், பேசுங்க சார், பேசுங்க சார்.
ஒருத்தர் பேசணும். எல்லாரும் பேசுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது. நானு இங்க 100 பேர் நானும் கூப்பிட்டாவா?
சார், நான் உங்ககிட்ட பேச வேண்டிய தேவையில்ல. நான் உங்ககிட்ட வரதுல இல்லை.
நாங்க வந்து கலெக்ஷன்ல இருந்து வந்தோம்,
உங்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்கு?
கலெக்ஷன் சரி, இவங்க தான் கலெக்ட் பண்ண வராங்கன்ற
இதுக்காக வரல நாங்க.
நான் உங்களை வச்சு கொடுக்கல, உங்களை வச்சு நான் கொடுக்கவே இல்லை
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுங்க. ஐடி கார்டுங்க,
சார். லோன்
சார்.
ஐடி கார்டுங்க, உங்க ஐடி கார்டுங்க.
உங்களை வச்சு நான் லோனே கொடுக்கல. நீங்க யாரு? நீங்க யாரு?
நீங்க யாருங்க? நீங்க யாருங்க? நீங்க யாருங்க?
நீங்க என்ன பேங்க்?
நீங்க
நான் பேங்க் ஸ்டாஃப்.
நீங்க பேங்க் ஸ்டாஃப்க்கு என்னங்க ப்ரூஃப் இருக்கு?
யார் கேக்குறீங்க?
காமிங்க.
நீங்க யாருங்க? நான் உங்ககிட்ட ப்ரூவ்
ப்ரூஃப் எங்கங்க?
நீங்க எது
பண்ணுங்கிற அவசியம் கிடையாது.
ப்ரூஃப் எங்கங்க?
உங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்
உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியம் எனக்கு
நீங்க யாருங்க?
சார்?
கிடையாது.
உங்களுக்கு நாங்க எது கொடுக்கணும்?
நீங்க யாரு?
இங்க பாருங்க, இங்க இவங்கிட்ட
நீங்க யாரு? ஐடி கார்டுங்க, ஐடி கார்டு எடுங்க,
எதுக்கு ஐடி கார்டு எதுக்கு உங்கள்கிட்ட காட்டணும்?
பேசணும், இவங்கிட்ட எதுக்கு நீங்க பேசுறீங்க?
ஐடி கார்டு எடுங்க.
நீங்க மெம்பர்ட்ட பேசுங்க. நீங்க
மெம்பர்
அதத்தான் நீங்க
யாருங்க?
நீங்க யாருங்க?
மெம்பர் பேசுறாங்க.
ஐடி கார்டுங்க,
நாங்க யாரும் உங்ககிட்ட
மெம்பர்
ஐடி கார்டுங்க, ஐடி கார்டுங்க, ஐடி கார்டுங்க, ID
பேச மாட்டோம். நீங்க இன்வால்வ் ஆனீங்களா? நீங்க இன்வால்வ் ஆனீங்களா?
நீங்க யாரு?
card,
நீங்க யார்
நீங்க இன்வால்வ் ஆனீங்களா?
ID card,
முதல்ல?
ஏங்க இவங்கிட்ட பேசாதீங்க.
ஐடி கார்டு நீங்க யாரு?
ID card கேட்க நான் யாரா? நீங்க யாரு?
ஏங்க இவங்கிட்ட நீங்க பேசாதீங்க.
உங்க பேங்க்ல இருந்து வாங்கினாங்க, என்ன ப்ரூஃப் இருக்கு?
நீங்க மெம்பர்ட்ட பேசுங்க.
எங்க அபிஷியல் நாங்க
அன்பு சார்,
என்ன ப்ரூஃப் இருக்கு?
ஐடி கார்டு காமிச்சுக்கிறோம், உங்கள்ட்ட நாங்க எது
என்ன ப்ரூஃப் இருக்கு?
அன்பு சார், இங்க பாருங்க.
காட்டணும்?
என்ன ப்ரூஃப்ங்க இருக்கு?
நீங்க ஏங்க பேசுறீங்க?
ப்ரூஃப் இருங்க, காமிங்க, காமிங்க.
உங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க ஏன் மிரட்டுற?
உங்களுக்கு என்ன சார்?
நீங்க வெளிய உள்ள நீங்க தேவையில்லாம நீங்க யாரு?
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் காமிங்க, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் காமிங்க.
இவங்க என்ன அத்தாரிட்டி?
இவங்க கிட்ட தான் பணம் வாங்க வந்தீங்கன்னா ஆத்தென்டிகேஷன் லெட்டர் காமிங்க, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுங்க,
இங்க பாருங்க, உங்க ஆத்தென்டிகேஷன்லாம் நீங்க எங்க போய் பார்க்கணுமோ அங்க
தேவையில்லாத வேலை உங்களுக்கு.
லெட்டர் கொடுங்க, லெட்டர் காமிங்க.
பாத்துக்கோங்க. நாங்க மெம்பர்ட்ட தான் வந்திருக்கோம். நீங்க யாரு இன்வால்வ் ஆகிறதுக்கு?
நீங்க யாருங்க?
உங்களை வச்சு நான் லோன் கொடுக்கல.
உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா?
நாங்க கொடுத்தா நாங்க உங்கள்ட்ட பேசிக்கிறோம்.
உங்களை வச்சு நான்
உங்ககிட்ட
நீங்க என்ன
லோன் கொடுக்கல.
பணம் வாங்கினாங்களா?
உங்களை வச்சு நான் லோன் கொடுக்கல.
உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா? உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா?
நீங்க யாருங்க? நீங்க வந்து வாங்கி கொடுத்தீங்களா?
உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா?
உங்களை வச்சு கொடுத்தனா?
உங்ககிட்ட பணம் வாங்கினாங்களா?
உங்களை வச்சு நான் லோன் கொடுத்தேன்னு தான் கேக்குறேன்.
என்ன வச்சு நீங்க கொடுக்கல. எங்க
அப்புறம் என்னத்துக்கு வரீங்க?
அப்புறம் எதுக்கு வர்றீங்க நீங்க?
அப்புறம் என்னத்துக்கு வரீங்க?
நீங்க உங்க பணத்தை கொடுத்தீங்களாங்க? உங்க பணத்தை நீங்க கொடுத்தீங்க.
மக்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா போய் அவங்ககிட்ட பேசுங்க, எங்கிட்ட பேசாதீங்க.
மக்கள்கிட்ட சப்போர்ட் பண்ற இப்படி 10 பேர் வந்து நிப்பீங்க, இப்படி 10 பேர் வந்து நிப்பீங்க,
அப்ப எங்ககிட்ட பேசுனா நீ போய் எங்க கம்ப்ளைண்ட்? இங்க பாருங்க, எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமோ பண்ணிக்கோங்க.
6 பேர் வருவீங்க.
ஆறு பேர் வந்து கேட்கறதுக்காக வரல.
இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் பேச தேவையில்ல. உங்ககிட்ட பேசணும் அவசியம் கிடையாது.
வேற யார்கிட்ட பேசுவீங்க?
உங்ககிட்ட பேசுற அவசியம் கிடையாதுன்ட்டேன்.
வேற யார்கிட்ட பேசுவீங்க? வேற யார்கிட்ட பேசுவீங்க?
நீங்க நான் மெம்பர்ட்ட தான் பேசுவேன். நான் மெம்பர்ட்ட தான் பேச வந்திருக்கேன்.
மெம்பர்ட்ட பேச முடியலங்க.
மெம்பர் பேச முடியாது.
அதை நான் பாத்துக்கிறேன்.
மெம்பர் பணம் இல்லன்ட்டாங்க,
மெம்பர் பேச மாட்டாங்க.
அதை நான் பாத்துக்கிறேன்ட்டேன் ப்ரோ.
மெம்பர் பணம் இல்லன்ட்டாங்க. என்ன பண்ணுவீங்க?
மெம்பர் பேச மாட்டாங்க.
அதை நாங்க பாத்துக்கிறோங்க, நீங்க பாருங்க.
பணம் இல்லன்ட்டாங்க, என்னங்க பண்ணுவீங்க?
பாத்துக்கிறோம் சார், பாருங்க.
அதை நான் பாத்துக்கிறேன். நீங்க ஏங்க பதில் சொல்றீங்க?
பாருங்க, பாருங்க, நான் தான் பதில் சொல்லுவேன்.
நான் உங்ககிட்ட கேட்கல.
மிரட்டினீங்கன்னா நீங்க வந்து ஒரு 6 பேர் வந்து மிரட்டினீங்கன்னா நாங்க கேட்போங்க.
யாரையா மிரட்டுறது? யார் மிரட்டுறது?
நான் உங்ககிட்ட கேட்கல.
நீங்க ஒரு 6 பேர் வந்து மிரட்டினீங்கன்னா கேட்பங்க,
உங்களை கேட்கலன்ட்டேன்.
இருந்து வந்தோம் நாங்க.
கேட்பங்க, கேட்பங்க, நாங்க கேட்போம்.
நீங்க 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 கேட்காதீங்க. நான் உங்ககிட்ட பேசவே இல்லையே.
நீங்க தான் நாங்க வந்தோம்.
அன்பு சார், அன்பு சார், அன்பு சார்,
யாராவது ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர்
சொல்லுங்க பிரதர்,
இங்க பாருங்க.
பேசுங்க,
இங்க பேசிட்டு இருக்கேன் பிரதர்,
இவங்களா ஒரு இதுன்ட்டு
ஒருத்தர் பேசுங்க,
பிரதர் இங்க பேசுறேன் பிரதர்,
இவங்கிட்ட எதுக்கு போய் பேசிட்டு இவங்களுக்கு நமக்கு
ஒருத்தர் பேசுங்க,
இங்கதான்
என்ன இருக்குது?
சரியா?
பிரதர் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இங்க
ஒருத்தர் தான்
ஒருத்தர் பேசுங்க.
பாருங்க அன்பு சார், இவங்களுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை.
பேசிட்டு இருக்கேன், ஒருத்தர் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இவங்க யார் தேவையில்லாம
சம்பந்தம் இல்ல, அதான்
மரியாதையா பேசுங்க,
தேவையில்லை.
அதான்
மரியாதையா பேசினா மரியாதை வரும்.
மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்க.
நாங்க மரியாதை தான் பேசுறோம்.
மரியாதையா தான்
மரியாதையா பேசினா
மரியாதை கொடுத்தா
பேசுறோம்,
மரியாதை வரும்.
மரியாதையா
ஏங்க
மரியாதை தான் பேசுறோம்,
பேசுங்க.
நாங்க எதுக்கு உங்க கூட பேசணும்?
மரியாதை
அப்புறம் இவங்க அவங்க என்ன நீங்க பேச வேண்டாம்.
நீங்க யாருங்க?
ஐடி கார்டே இல்லாம.
நீங்க பேங்க்ல வந்து லோன் கொடுத்தீங்களா? நபார்டு பேங்க்ல நீங்க ஐஏஎஸ்
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
உங்ககிட்ட எதுக்கு ஐடி கார்டு காட்டணும்?
ஆபீசரா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஐஏஎஸ் ஆபீசரா நீங்க?
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரூல்ஸ மதிக்கணும். எவன் வேணா கேட்கலாங்க.
ஏங்க ரிசர்வ் பேங்க்ல தான் லோனே கொடுத்து NABARD bank, நபார்டுனா என்னன்னு தெரியுமா?
India Reserve Bank of India rules மதிக்கலனா, ஆர்பிஐ ரூல்ஸ் மதிக்கலனா தெரியுமா?
நபார்டுனா என்னன்னு தெரியுமா? நபார்டு பேங்க பத்தி தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு தெரிஞ்சனால தான் கொடுத்து
இடையில வந்து
நீ யாரு எக்ஸாம் எழுதிட்டீங்களா?
பேசுறீங்க பெருசா.
நீ யாரு எக்ஸாம் எழுதிருக்கீங்களா?
எல்லா எக்ஸாம் எழுதிட்டு தான் வந்திருக்கு.
நீ என்ன வந்து நான் கட்சிக்காரன், நான் கட்சிக்காரவங்க, நான் வந்து இது பண்றேன்.
சும்மா பேசுறீங்க. ஏங்க இவங்க பேசாதீங்க.
நீங்க யாரு முதல்ல?
விட்டுருங்க.
நீங்க யாருங்க?
அம்மா நீ தான் லோன்
நீங்க
நீங்க
வாங்க,
யாரு முதல்ல?
யாருங்க?
பதில் சொல்லுமா.
நீங்க யாரு?
நீங்க யாரு? நீங்க யாரு?
அன்பு சார், அன்பு
நீ யாரு?
ஒரே நிமிஷம்.
சார், இவங்க சும்மா
இப்ப லோனுக்கு
லோன்
இடையில பூந்து
என்ன
வர சொல்ல
கத்திட்டு இருக்காதீங்க.
பதில் நீங்க சொல்லுங்க.
வேண்டியதானே?
எங்களுக்கு அது தெரியுதான் வந்திருக்கிறோம் நாங்க.
எல்லாத்தையும் வர சொல்ல வேண்டியது.
அம்மா, எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
நீங்க யாரு நான் யாருன்னு பேசுறதுக்கு வரல.
நீ என்னமா பதில் சொல்ற சொல்லுமா.
நாங்க யாரு தெரியாதாலும் லோன் வாங்கிருக்கல.
இவங்க எல்லாம் நான் பேசுங்க அவசியமே இல்ல.
நீங்க பதில் பேசுங்க, நீங்க சொல்லுங்க.
சார், எனக்கு டைம் வேணும்.
டைம் கொடுத்தாச்சுங்க. மத்த மெம்பர் சார் நீங்க பேசாதீங்கன்ட்டு பேசாதீங்கன்ட்டு உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது.
எத்தனை மாசம்? எத்தனை மாசம்? எத்தனை மாசம்? நீங்க யாருங்க டைம் கொடுக்க? நீங்க யாருங்க டைம் கொடுக்க?
ஏங்க நீங்க வந்து பேங்க்ல வந்து கையெழுத்து போட்டு நமக்கு வாங்கி கொடுத்தீங்க, வாய் பேசுறீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
அப்ப பணத்தை எடுத்து காட்டுங்க. நீங்க பேசுறீங்க. ஏதோ நீங்க வந்து இடையில நபார்ட்ல வந்து ரெக்கமெண்ட் பண்ணி லெட்டர்ல சைன் போட்டு வாங்கி.
உங்க பணத்தை கொடுத்த மாதிரி பேசுறீங்க. உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
நீங்க கேரண்டரா?
உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
நீங்க கேரண்டரான்னு கேக்குறேன்.
உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
நீங்க கேரண்டரா?
உங்க ஓனர்ட்ட வாங்கிருக்காங்க. உங்க ஓனர் வர சொல்லுங்க.
எந்த ஓனர்? எங்களுக்கு ஓனர் எல்லாம் கிடையாது.
அப்புறம் உங்க ஓனர் வர சொல்லுங்க.
IFC தான் ஓனர். இது கவர்மெண்ட் பேங்க், பிரைவேட் கிடையாது. இது ஒண்ணும்
ஓனர்னா யாருங்க?
கவர்மெண்ட் ஸ்டாஃப் வர சொல்லுங்க.
பிரைவேட் கிடையாது. போய் நீங்க கவர்மெண்ட்ல பாத்துக்கோங்க.
ஓனர்னா யாருங்க பிரதர்? கவர்மெண்ட்
ஒரு லேடி கிட்ட வசூல் பண்ண
சும்மா ஏதோ கேரண்டர் கையெழுத்து போட்ட மாதிரி
ஒரு லேடி கிட்ட வசூல்
எத்தனை பேரு?
இடையில
பண்றதுக்கு 6 பேரு
6 பேர் வந்தது
அவங்க கேரண்டர் பேசிக்கிட்டோம்,
மிரட்டுவீங்க இல்லையா?
இல்லாம மிரட்டுறீங்க.
அவங்க மெம்பர் பேசிக்கிட்டோம், அவங்க
லேடி கிட்ட வசூல்
நீங்க தான் மிரட்டிட்டு
எங்கேயோ போட்டாங்க, நான் பாத்துக்கிறேன்.
பண்றதுக்காக 6 பேர் வரவே இல்ல. அதை தெளிவா
நீங்க தான் மிரட்டிட்டு இருக்கீங்க.
நீங்க யார் இன்வால்வ் ஆகுறதுக்கு?
தெரிஞ்சுக்கங்க. லேடி கிட்ட வசூல்
கட்ட முடியாது மிரட்டிட்டு
சும்மா
பண்றதுக்காக ஒருத்தர் தான் வந்தாங்க.
இருக்கீங்க. நீங்க தான் வக்கீல் மிரட்டிட்டு இருக்கீங்க.
நீங்க வந்து பேசுறதுனாலதான் 6 பேர் வந்திருக்கீங்க.
நீங்க தான் மிரட்டிட்டு இருக்கீங்க.
யாராவது ஒருத்தர்
அவங்க
நீங்க தான் மிரட்டிட்டு இருக்கீங்க.
பேசு, யாராவது ஒருத்தர் பேசு.
பேசாதீங்கன்ட்டு. அன்பு சார், அன்பு சார், அன்பு சார், ஏங்க
எல்லாரும் பேசுனீங்கன்னா நான் வேற மாதிரி எடுத்து போயிருவேன்.
வேற மாதிரி எப்படி எடுத்து
நான்
இவங்க நமக்கு இவங்க
போவீங்க?
நூறுக்கு போன் பண்ணுங்க.
பேச
வேற மாதிரி
6 பேர் வந்திருக்கிறாங்க.
யாருங்க யாருங்க நீங்க
வேற மாதிரி
அம்மா, நீங்க என்ன பதில் சொல்லுங்கம்மா.
யாருங்க?
நாங்க என்ன
சொல்லக்கூடாதுங்க. வாய மூடுங்க. நீ வாய மூடி போங்க.
நீங்க ஏன் எங்கிட்ட பேசுறீங்க?
நீ வாய மூடி போங்க.
எங்கிட்ட எதுக்கு பேசுறீங்க?
ஐடி கார்டு ஒண்ணு இங்க.
எங்கிட்ட எதுக்கு பேசுறீங்க? எங்கிட்ட எதுக்கு பேசுற?
மேல கை வைக்க கூடாது.
ஏன் கோபப்படுறீங்க?
கேரண்டரா? கேரண்டரான்னு கேக்குறேன்.
மேல கை வைக்க கூடாது.
கையிட்டு பேசாத
மேல கை வைக்க கூடாது.
அன்பு சார், இங்க பாருங்க.
மேல கை வைக்க கூடாது.
ஏங்க அவங்க என்ன அம்மா கேரண்டரா?
சரியா? மேல கை வைக்க கூடாது.
அவங்க கேட்கணும். நீங்க யாருங்க வந்து பேசிக்கிறதுக்கு?
நீங்க அந்த அம்மாவை ஃப்ரீயா இருக்கீங்க.
கஸ்டமர் அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியணும்.
அதுல விடு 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 விடு.
நீங்க கேட்கலையா? நீங்க பேசிட்டு கேட்கல. ஒரு தடவை நாங்க கேட்டுக்கிறோம்
இங்க பாருமா, நீ யாருமா? கேரண்டராமா? நீ வந்து இன்வால்வ் ஆகி வாங்கி. இங்க பாருங்க, நீ யார்?
நீங்க யாரு?
நீங்க யாருங்க?
கேரண்டரா?
நீங்க யாரு? ஐடி கார்டு எங்க?
கேரண்டரான்னு கேக்குறேன். நீ கேரண்டரா?
ஐடி கார்டு எங்க?
நீ யாரு?
கேரண்டரா?
உங்க ஐடி கார்டு எங்க?
நீ கிட்ட காட்டுங்க, அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லைன்னா கிளம்புங்க.
நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
அவசியம் இல்லைன்னா கிளம்புங்க.
உங்ககிட்ட எதுக்கா பேசுறேன்? நான் அங்க வந்து பாத்துக்கிறேன்.
அவசியம் இல்லை. வாயா போயான்னு பேசினா அவ்வளவுதான்.
அப்புறம் என்ன பேசுறீங்க நீங்க?
வாயா போயான்னு பேசினா அவ்வளவுதான்.
அப்புறம் நீங்க மட்டும் பேசுறீங்க.
வாயா போயான்னு பேசினா அவ்வளவுதான்.
நீங்க சம்பந்தம் இல்லாம உள்ள பூந்து பேசுறீங்க.
மரியாதை மரியாதை கெட்டு போயிடும்.
இல்ல, சம்பந்தம் இல்லாம உள்ள பூந்து பேசுறீங்க.
மரியாதை கெட்டு போயிடும்.
நீங்க யாருங்க?
வாயா போயான்னு
சார். நம்ம எப்படி பாத்துக்கலாம், பாத்துக்கலாம் சார்.
பாத்துக்கிறேன், விடுங்க. ஏய்,
சார்
வாய் பண்ணுவியா?
வயசாகாதீங்க.
சம்பந்தம் இல்லாத இடையில பூந்து
வாயா பண்ணுங்க.
நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு தான் இருக்கிறோம். நம்ம பாக்குற பாத்துக்கலாம் விடுங்க.
நீ வந்து கேரண்டராமா?
நீங்க பேச வந்தீங்கன்னா பொறுமையா பேசுங்க.
உங்க கேரண்டரா அவர் போட்டாரு
ஆமாமா ஆமா, கேரண்டி தான்,
பிரஷர் வந்துட
வந்து
கேரண்டி தான்,
போகுது, பிபி
பேசுறீங்க நீங்க.
கேரண்டி தான்,
ஏறிட போகுது.
கொஞ்சம் கூட இது
கேரண்டி தான்,
சரிங்களா?
இல்லாம
கேரண்டி தான்.
நீங்க பொறுமையா பேசுங்க.
வாங்கி விட்டா என்னாலும் பண்ணுவீங்களா நீங்க?
ஆமா.
அனுப்பியிருக்காங்க. நாங்க ஒண்ணுமே பேசல.
ஏங்க சும்மா இடையில போய் கத்திட்டு இருக்காதீங்க, காமெடி பண்ணிக்கிட்டு வந்துடுறாங்க.
இவருதாம்மா கத்துறாரு, நாங்கம்மா கத்தணும்.
ஏங்க விடுங்க, இவங்களுக்கு நமக்கு
ஆரம்பத்துல
சார் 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 நம்ம அடுத்து நம்ம அடுத்த ஆபீஸ் என்ன ரிப்போர்ட் பண்ணுவோம், பண்ணிக்கலாம்.
என்னங்க இருக்கு? இவங்க யாருங்க? நீங்க என்ன பேங்கோட பார்ட்னரா?
அடுத்த ஆபீஸ்லயும் பாத்துக்கலாம் சார்.
இவங்க வந்து கேக்குறதுக்கு சும்மா
வாங்க சார்.
வாயா போயா
நான் தான்
நம்ம இங்க சண்டை போடுறதுக்காக வரல, அவங்க
என்னையதான் வாயா போயான்னு பேசுறீங்க.
உங்ககிட்ட நான் கேட்கவே இல்லை.
வர சொல்லி வந்திருக்கோம்.
உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
நம்ம இவங்க சம்மந்தம் இல்லாம வச்சு பேசிட்டு இருக்காங்க.
வேலை பார்த்து போங்க.
நம்ம பேசிக்கலாம் விடுங்க. வாங்க.
சும்மா வந்து நான் தான் வந்து கட்டுங்க, கஸ்டமர் கட்டுங்க.
சரி வாங்க சார், வாங்க
நீங்க உங்க பணத்தை கொடுத்தேன்னு சொல்லுங்க, கட்டுறேன். உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
கவர்மெண்ட் பணங்க இது, கவர்மெண்ட் பணம்.
கவர்மெண்ட் பணம் தான் கவர்மெண்ட் பதில் சொல்லிக்கிறாங்க. நீங்க யாருங்க?
போய் சொல்லிட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க, போங்க, போய் சொல்லிட்டு வாங்க.
நீங்க யாருங்க? வாயா போயா பேசிட்டு கூடாது.
இங்க எதுக்கு பேசுறீங்க? போய் சொல்லிட்டு
யாரும்
வாயா போயா பேசக்கூடாது.
வேண்டியதானே.
பேசல,
சும்மா ஏதோ கேரண்டர்
வாயா போயா
யாரும்
கையெழுத்து போட்டு வாங்கி
என்ன
பேசல,
கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
கிண்டல் இங்க?
நீங்க கேரண்டரா?
யாரும் பேசல.
சார். சார்
நீங்க கேரண்டரா?
நீங்க யாரு?
ஆ?
போலாம் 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 போலாம், விடுங்க, வாங்க.
சும்மா ஏதோ இவங்க தான் வச்சு நடத்திட்டு இருக்கிற மாதிரி
நம்ம அடுத்து பேச வேண்டியது
ஆமா
பேசுறீங்க.
விடுங்க.
ஆமா, நடத்திட்டு இருக்கவங்க கட்டுங்க, நீங்க போட்டு கட்டுங்க.
நடத்திட்டு இருக்கிற கட்டுங்க. அப்புறம் எதுக்கு பேசுறீங்க? இடையில சம்பந்தம் இல்லாம வந்து கொஞ்சம் ஏதோ பார்ட்னர் ஆமா நபார்டு பேங்க்ல ஏன் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் கொண்டு அவுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ.
சரி வாங்க சார், போலாம்.
சும்மா பேசுறாங்க.
என்ன சார், நம்மள ஏதாவது பேச வைக்கணும் பாத்துட்டு இருக்கிறாங்க.
என்னத்த பேச வைப்பாங்க? இவங்க நமக்கு என்ன இருக்கு? வீட்டுல நம்ம கஸ்டமர் தான் நம்ம பேசணும்.
நம்ம வேலைக்கு தான் சார் இருக்கிறோம், நம்ம வேலைக்கு தான் இருக்கிறோம். நம்ம என்ன பேசுறோம் பண்ணிட்டு நம்ம போயிட்டு கஸ்டமர் தான் பேசாம நிக்கிறாங்களே உள்ள, எல்லாம் ஆளை வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம வேலைக்கு என்ன கஸ்டமர்கிட்ட பேசணும். சும்மா இடையில பூந்துட்டு
நம்ம பேசாம தான் இருக்கிறோம். வாங்க பாத்துக்கலாம். சரி ஓகே, போலாங்களா?
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.